இங்க ஒரு குட்டி பொண்ணு ஸ்கூல் பஸ்ல போயிட்டு இருக்கும் போது அது ஒரு ஸ்டாப்ல நிக்கும். அப்ப நிக்கிறப்ப இந்த குட்டி பொண்ணோட பெரியப்பா வெளியில நிப்பாரு. அவரு பாக்குறதுக்கு பிச்சைக்காரத்தனமா இருக்கிறனால இந்த பொண்ணுக்கு தெரியாத மாதிரி மறைஞ்சு நின்னுக்கிறாரு. ஆனாலும் இந்த பொண்ணு அவங்க பெரியப்பாவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, அவரு கண்டுக்காத மாதிரி போயிடுறாரு. அதனால இந்த குட்டி பொண்ணுக்கும் மனசே கஷ்டமாயிடுது. ஆனா அந்த பஸ்ல இருந்த மத்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னா இவளை பார்த்துட்டு இந்த பிச்சைக்காரர் தான் உன்னோட பெரியப்பாவான்னு வம்புழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பஸ்ல இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த பொண்ணை வம்புழுக்கிறப்ப இந்த பொண்ணுக்கு கோபம் வந்து இந்த பொண்ணுக்கும் இன்னொரு குட்டி பொண்ணுக்கும் சண்டையே வந்துருது. இதெல்லாம் அந்த ஸ்கூல் பிரின்சிபலுக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் வீட்லயுமே பேரண்ட்ஸ வர வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் வீட்லயுமே கூப்பிட்டு வான் பண்ணி இன்னுமே இது மாதிரி பிரச்சனைனா வரக்கூடாதுன்னு அனுப்பி விட்டுறாங்க. இந்த குட்டி பொண்ணு வீட்டுல இருக்கிறப்ப அவங்க பெரியப்பாவும் இவங்க வீட்டுக்கு வந்து இந்த குட்டி பொண்ணை கொஞ்சுறாரு. இந்த குட்டி பொண்ணுக்கு அவங்க அப்பாவை விட இந்த பெரியப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும். அவரும் இந்த சின்ன பொண்ணுக்கு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து தரப்ப அதை அவங்க அம்மா பாத்துடுறாங்க. இவர் எங்கேயோ பொறுக்கிட்டு வந்த அந்த சாக்லேட்னா நீ சாப்பிடாதன்னு கீழே தூக்கி போட்டுறாங்க. அது அவர் மேல பட்டனால இதனா பார்த்த அவங்க ஹஸ்பண்டும் இவங்கள பலாருன்னு கன்னத்திலேயே அரைஞ்சிடுறாங்க. இதனா பார்த்துட்டு இருந்த இவரும் என்னால நீங்க யாரும் சண்டை போட வேணாம், நான் வர்றதுதான் உங்களுக்கு பிரச்சனைனா நான் இன்னமே நான் இங்க வரல, நான் கிளம்புறேன்னு அந்த பாப்பா கிட்டையும் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கே கிளம்பிடுறாரு. அவர் வீட்டுக்கு போனதுமே அவர் தம்பி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் என்னோட வீட்டுக்கு நீ ஒரு நாள் சாப்பிட வரணும், பாப்பா ஆசைப்படுறா, நீ கண்டிப்பா வான்னு கூட்டிட்டு போயிடுறாரு. அங்க போனதுமே தம்பியோட மனைவியும் பழசனா மறந்துட்டு நீங்க வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இவரு வீட்டுக்குன்னா போய் எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு தூங்கி எழுந்து காலையில பார்த்தா அந்த குட்டி பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் இறந்து போய் கிடக்குறாங்க. பக்கத்திலேயே ஒரு லெட்டர் வச்சிருக்காங்க. அதை படிச்சு பார்த்தா வீட்டோட லோனை கட்ட முடியாதனால நாங்க ரெண்டு பேருமே இறந்து போறோம். ஆனா எங்க பொண்ணை கொல்ல மட்டும் எங்களுக்கு மனசு வரல. என்னோட பொண்ணை நீ நல்லா பாத்துப்பேன்னு தெரியும், என் பொண்ணை நல்லா பாத்துக்கோன்னு சொல்லி இறந்து போயிடுறாங்க. இவரும் தம்பியோட பொண்ணை தன்னோட பொண்ணு மாதிரி நல்லா பாத்துக்க ஆரம்பிக்கிறாரு.